அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வெள்ளிக்கிழமை இரவு இதை தலையணைக்கடியில் வைத்தால் உங்கள் தலைக்கு மேல் இருக்கும் பிரச்சனையும் நிச்சயமாக சரியாகும். வாழ்க்கையில நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு மட்டும்தான்ப்பா இந்த பிரச்சனை, என்னை சுத்தி எல்லாரும் நல்லா இருக்காருங்க, என் சொந்தக்காரங்கள்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனையை சமாளித்து நான் அதுல இருந்து மீண்டு எழுறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு பிரச்சனை வருது. ஒன்று குடும்பத்தில் பிரச்சனை வருது, இல்லைன்னா தொழிலில் பிரச்சனை வருது. என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு கடவுளால் கூட முடியல போல இப்படின்லாம் நீங்கள் கூட சொல்லியிருக்கலாம், இல்லை உங்ககிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். பிரச்சனைகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக தீர்க்க முடியும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு எதுவுமே கிடையாது. நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம் நமக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குது, மற்றவங்களுக்குலாம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை அவங்க கர்மா அடிப்படையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த கர்மாவை நம்ம சரி செஞ்சு பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்னா சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் நம்ம கையாண்டாலே போதுங்க. நம்ம சேனல் சார்பாக நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்திலே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாராவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி இருக்கும். நல்ல வசதி வாய்ப்புகளோடு காரு வீடுன்னு நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு தலைமுறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி நீங்களே உங்களுடைய சொந்தக்காரங்களை யார்ட்டையாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய நீங்களே உங்கள் நம்ம அம்மாவே சொல்லுவாங்க, நான் எங்கள் வீட்டிலலாம் எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் அப்படிம்பாங்க. அல்லது நீங்கள் சொல்லியிருப்பீங்க, எங்கள் அம்மா வீட்டில் நாங்கள் எவ்வளோ செல்வாக்காக வாழ்ந்தோம் தெரியுமா, எனக்கே இந்த வாழ்க்கை. இதை மாதிரி வார்த்தைகள்லாம் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக கர்மா தாங்க. கர்மா, இந்த கர்மா வந்து நாம் செஞ்ச பாவம், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க செய்த பாவம், அவங்களுமே தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் கூட நமக்கு கண்டிப்பாக அதற்கான பலனை, அதற்கான விளைவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் நாளும் நேரமும் திதியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளை கையாண்டாலே போதும், நம்மளால் நிச்சயமாக சரி பண்ண முடியும். அப்பா சொத்து நமக்கு வேணும், தாத்தா சொத்து நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்பா செய்த பாவமும் நமக்கு தான், தாத்தா செய்த பாவமும் நமக்கு தான். சரி, அதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டேங்க, என் பிரச்சனை என் பிள்ளைங்களுக்கு வருமா? கண்டிப்பாக நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தீங்கனாலும், தெரிஞ்சே பாவம் செஞ்சுருந்தீங்கனாலும் இன்னைக்கு வேணால் அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால தான் முடிந்த அளவு நல்லதையே செய்யுங்க.
நல்லதையே நினைங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்மளை சுற்றி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் நம்ம பிரச்சனை தான் நமக்கு பெருசாக தெரியும். ஒவ்வொருத்தட்டையும் கேட்டிங்கன்னா அவங்க பிரச்சனை தான் அவங்களுக்கு பெருசாக தெரியும். ஆனால் எல்லாருடைய பிரச்சனையுமே கண்டிப்பாக பெருசு தான். ஆனால் அதை தீர்க்கிறதுக்கு சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளும் கூடவே நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே போதுங்க, நிச்சயமாக சரி பண்ண முடியும். வெள்ளிக்கிழமை தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். குலதெய்வ வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அதுவும் இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டுருக்கு, வாராகி அன்னை வழிபாடு, இப்படி பல விஷயங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு உகந்த நாளாக கருதப்படுது. நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை என்பது நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்த ஒரு நாள். வாரத்தில் மற்ற நாள்லாம் கூட நமக்கு ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பாருங்களேன், வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு வாசல் தெளிக்கணும், கோலம் போடணும், விளக்கு பொருத்தணும், நிலைவாசல் சுத்தம் பண்ணணும், ராகு காலத்தில் கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு சுறுசுறுப்பாக சமையல் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா சாம்பாரே வெள்ளிக்கிழமை சாம்பார்னாலே கொஞ்சம் ருசி டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளிக்கிழமை சாம்பார் மற்ற நாளெல்லாம் நீங்கள் வைக்கிற சாம்பாருக்கும் வெள்ளிக்கிழமை வைக்கிற சாம்பாருக்குமே வித்தியாசம் இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றல் மிகுந்த நாள். அந்த நாளில் நாம் சின்ன சின்ன விஷயங்களை கடைப்பிடிச்சாலே போதுங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். என்னுடைய ஒவ்வொரு பதிவுலையும் ஒரு ஒரு மந்திரம் சொல்லுவேன். அந்த மந்திரத்தை கமெண்டில் டைப் பண்ண சொல்கிறேன். நிறைய பேர் அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறீங்க. இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு கமெண்டில் டைப் பண்ணுங்க. சரி, இன்று இரவு நீங்கள் தலையணைக்கு அடியில் வைக்க வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில் சிறிதளவு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. மஞ்சள் பொடி வச்சு டைட்டாக கட்டிட்டு அன்னை வாராகிய மனதார வேண்டிட்டு உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை காலை எழுந்து அந்த மஞ்சத்தூளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை நீங்கள் செய்யும் போது உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். உங்ககிட்ட இருக்கிற பேட் வைப்ரேஷன்லாம் கண்டிப்பாக வெளியில் போகும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜிலாம் கண்டிப்பாக வெளியில் போயிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதாவது வயதானவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாருக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.